வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு நாம் விளக்கு ஏற்றி அதற்கு முன் அமர்ந்து வேண்டிக் கொள்வது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால் வியாழக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை அறையை சுத்தப்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கும் குபேரனின் திருவுருவப்படம் அல்லது குபேரனின் சிலையை சுத்தமாக துடைத்து அதன் மீது பன்னீர் தடவி சந்தனம் குங்குமம் ஆகியவற்றை வைத்து அலங்காரம் செய்து பூக்களை வைத்து பூஜை அறையை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு பூஜை அறையில் மண் விளக்கை வைத்து அதில் ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் இரண்டு ஏலக்காய் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். பின்பு மஞ்சள் நல்லெண்ணெய் திரி போட்டு விளக்கை ஏற்றி குபேரருக்கு நைவேத்தியமாக இனிப்பு பொருட்கள் அல்லது ஏதேனும் பழ வகைகளை வைத்து வழிபட வேண்டும். இந்த விளக்கின் முன் அமர்ந்து கொண்டு ஓம் லட்சுமி குபேராய நமஹ அல்லது ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரியுங்கள். இதை ஒரு கணக்கு வைத்து நூற்றி எட்டு முறை என்ற கணக்கில் கூட நீங்கள் உச்சரிக்கலாம். நீங்கள் இப்படி ஒவ்வொரு முறையும் மந்திரத்தை உச்சரிக்கும் போது உதிரி பூக்களால் உங்கள் முன்பு ஏற்றி வைத்திருக்கும் தீபத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பின்னர் குபேரையும் மகாலட்சுமி மற்றும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து நல்ல வேலை கிடைக்கவும் பண வருமானம் அதிகரிக்கவும் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். நீங்கள் தொடர்ந்து அனைத்து வியாழக்கிழமைகளிலும் இந்த பூஜையை செய்வதால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விளக்கில் உள்ள எண்ணெய் மாற்றிவிட்டு விளக்கை சுத்தமாக துடைத்துவிட்டு விளக்கில் இருந்த திரியை கால் படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். நாணயத்தை நன்றாக துடைத்துவிட்டு மீண்டும் விளக்கில் எண்ணெய் ஊற்றி புதியதாக திரி போட்டு அதில் நாணயத்தை போட்டு ஏலக்காயம் புதிதாக போட்டு விளக்கு ஏற்றலாம். இந்த பூஜையை தொடர்ந்து ஐந்து வாரம், ஏழு வாரம் அல்லது பதினொன்று வாரம் என செய்யலாம். குறிப்பிட்ட காலம் வரை பூஜை செய்து முடிந்தவுடன் அந்த நாணயத்தை நன்றாக துடைத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பீரோவில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் குபேரரின் அருளால் உங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும்.